வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் MP Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவுகள் போட்டுட்டு வர்றோம். 2024 பலன்களை சொல்லியிருக்கிறோம். 2024 பலன்கள் பொது பலன்கள் சொல்லிட்டோம். அடுத்து மேசராசிக்கு உண்டான பலன்கள் சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள். உண்மையை உரக்கச் சொல்கிறேன், என் அனுபவத்தை சொல்கிறேன். கிரகங்களின் இருப்பை பொறுத்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். பொதுவாக இப்போ நம்ம சொல்றது பொது பலன் என்றாலும் உங்களுக்கு பொருந்தி வரக்கூடிய பலன்கள் அதிகம் இருக்கும். உங்களுடைய ராசியில் உங்க ராசிக்கு அந்த அந்த இதை திசையை நடத்தக்கூடிய கிரகங்கள் சாதகமாக இருந்தால் பலன்கள் உடனடியாக கிடைக்கும். உங்கள் லக்கணத்திற்கு சாதகமான திசை நடந்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அந்த அடிப்படையில் இந்த பலன். அப்ப ரிஷபராசிக்கு உண்டான 2024 பலன்கள் என்ன? ரிஷபராசியில 2024 ஏப்ரல் 18 வரைக்கும் குரு ரிஷபராசிக்கு 12 இருப்பார். 2024 ஏப்ரல் 18க்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு வர்றார். ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பா குரு ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருங்கள், எதிலும் நிதானமாக இருங்கள், ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுங்கள், அவசரப்படாதீர்கள், அவஸ்தைப்படுவீர்கள். சரி, ரிஷபராசிக்கு ஏப்ரல் 18க்கு பிறகு, ஏப்ரல் 18 வரைக்கும் இப்ப இருக்கிற நிலை அப்படி தொடரும். உங்களுக்கு என்ன பலன் நடக்குதோ அது ஏப்ரல் 18 வரைக்கும் தொடரும். ஏப்ரல் 18 2024க்கு பிறகு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு குரு உங்க ராசிக்கு வர்றார். அப்ப குரு எங்க வர்றாரோ அந்த இடத்தை வந்து அமுக்கி வைப்பார். பார்க்கும் இடங்கள் சிறக்கும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு குரு எங்கெங்க பார்ப்பார் அப்படின்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார், கன்னியை பார்ப்பார். உங்க ராசிக்கு 7 விருச்சகத்தை பார்ப்பார். உங்க ராசிக்கு 9 மகரத்தை பார்ப்பார். அப்ப இதுல கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு பட்டையை கிளப்பும். அப்ப குரு ரிஷபத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து அவருடைய பார்வை கன்னி ராசியில விழுகும், விருச்சக ராசியில விழுகும், மகர ராசியில விழுகும். 5, 7, 9ஆம் பார்வையை பார்ப்பாரு. அப்ப உங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் அந்த கன்னி ராசியிலேயோ அல்லது விருச்சக ராசியிலேயோ அல்லது மகர ராசியில கிரகங்கள் இருந்து அந்த திசை நடந்தால் உங்களுக்கு நற்பலன் நடக்கும் உறுதியாக.
அதில் இல்லாமல் இருந்தால் நற்பலன் இருக்காது, இருக்காது, இருக்காது. இது குரு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலன். அடுத்து குரு உங்க ராசியிலே இருக்கார். அப்போ உங்க ராசி ரிஷபத்திலே கிரகங்கள் இருந்தால் அந்த கிரக திசையும் வேலை செய்யும். குரு தான் வேலை செய்ய மாட்டாரு, அந்த கிரகத்தை வேலை செய்ய வைப்பார். அப்ப ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசியில் கிரகங்கள் இருந்தாலும், கன்னியில் கிரகங்கள் இருந்தாலும், விருச்சகத்தில் கிரகங்கள் இருந்தாலும், மகரத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அந்த திசாபுத்தி நடந்தால் உங்களுக்கு நற்பலன் உண்டு, இல்லை நற்பலன் கிடைக்காது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11இல் குரு இருக்கார், ராகு இருக்கார். அப்போ உங்க ராசிக்கு 11இல் மீனத்தில் ராகு இருக்கார். அது ஒரு பெரிய விசேஷம். அப்ப நீங்க என்ன செய்யலாம்னா, மீனம் வந்து கன்னி ராசி, கடல் கடந்து போகலாம். அப்ப குரு உங்க ராசிக்கு வராரு. குரு ராசி வந்து உங்களுக்கு இடமாற்றம் செய்வார். அப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இடமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். வெளிநாட்டு பயணங்களாக இருந்தால் துணிஞ்சு முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு கடல் கடக்க வாய்ப்பு அதிகம். வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். முயற்சி எடுங்கள், முயற்சி எடுங்கள், முயற்சி எடுங்கள். அடுத்து ரிஷபத்துக்கு வந்து கேது வந்து 5ல் இருப்பார். அவர் ராசிக்கு 5ல் இருப்பார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். கண்டிப்பா கேது 5 இருக்கிற நீங்க குலதெய்வத்தை அதிகமாக கும்பிடணும். இல்லை உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை காட்டும், உங்க பூர்வ புண்ணியத்துக்கு ஏதாவது பிரச்சனை காட்டும், உங்க குலதெய்வத்தை நீங்க கரெக்டாக கும்பிட முடியாத பிரச்சனை காட்டும். குலதெய்வத்துக்கு போகலாம்னு நினைப்பீங்க, ஆனால் போக முடியாது. ஆனால் இந்த ஏப்ரல் 18 வரைக்கும், ஏப்ரல் 18க்கு பிறகு நீங்க குலதெய்வத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சா போவீங்க. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு பார்க்கிறார். அப்ப ஏப்ரல் 18 வரைக்கும் குலதெய்வத்தை நீங்க சரியா கும்பிடாமல் இருந்தாலும் ஏப்ரல் 18 2024க்கு பிறகு நீங்க குலதெய்வத்தை கும்பிட வேண்டியது வரும். கரெக்டாக போயிருங்க, பாதிப்பு இருக்காது. அப்ப ஏப்ரல் 18 வரைக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் கிடைக்கலையா, ஏப்ரல் 18க்கு பிறகு கிடைக்கும். அடுத்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப ரிஷபராசியில பிறந்து அந்த 7ஆம் இடம் விருட்சத்துல குரு பார்வை இருக்குது. அப்ப உங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். குரு உங்க ராசியில இருந்தாலும் அவர் 7ஆம் இடத்தை பார்க்கறனால கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கைகூட வாய்ப்பு அதிகம். திருமண காரியங்கள் நடக்க வாய்ப்பு அதிகம். சில தடைகள் வந்தாலும் நடக்கும். ஏன்னா 7ஆம் இடத்தை கேது இப்படி பார்ப்பார். ஏன்னா கேது வந்து 3, 6, 11ஆம் பார்வை இருக்கும். அப்ப அந்த 7ஆம் இடத்தை கேது பார்த்தாலும் குரு பார்வை இருக்கிறப்ப தடை வந்தாலும் விலகும் முயற்சி. நான் எங்க சொன்ன, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வத்தை கூடிதரும். முயற்சி செய்யுங்க, ஜெயிச்சிடலாம். அப்ப குரு உங்களுடைய ராசியில் இருக்கிறனால உங்க ராசி வந்து வெளிச்சம் பெறும், ஒளி பெறும். அந்த இருக்க கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அதில் இருக்க கிரக திசைகள் உங்களுக்கு நற்பலனை கொடுக்கும்.
சில தடை தாமதங்கள் வரலாம், ஆனாலும் ஜெயிப்பீங்க. நீங்க முயற்சி எடுங்க. அப்ப ரிஷபராசிக்காரனுக்கு இந்த 2024 ஏப்ரல் 18 வரைக்கும் சில சிரமங்கள் இருக்கும். ஏப்ரல் 18க்கு பிறகு 2024 டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் கேதுவுடைய பார்வை, கேதுவை குரு பார்ப்பாரு. கேது அந்த உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. சில திருமணங்களை தடை செய்ய வாய்ப்பு அதிகம். ஆனால் குருவை பார்த்து கோடி நன்மை. அப்ப குருவும் கேதுவும் சேர்ந்து பார்க்கறனால திடீர் திருமணம் நடக்கும். பார்ப்பீங்க, பாசுவீங்க, பேசுவீங்க, டகான்னு நடந்துடும். இதுவரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள் இனி நடக்க வாய்ப்பு அதிகம். அப்போ உங்க ராசிக்கு ராகு 11 இருக்காரு. அப்ப ராகு 11 நாள் லாபம் கிடைக்கும். நீங்க செய்யற தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் ஜெயிக்க வாய்ப்பு அதிகம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க ராசிக்கு 5ல கேது இருக்காங்க, விநாயகரை கும்பிடுங்க. 11ல ராகு இருக்காரு, துர்க்கையம்மனை கும்பிடுங்க. உங்க ராசிக்கு 7ஆம் பார்வையை பார்ப்பாரு, முருகனை கும்பிடுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், தீரும், தீரும். போராடி ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்க ராசியில குரு இருக்காரு. குரு வந்து ஒரு பெரிய மனிதர். குரு வந்து பொன்னிறம் உடையவன். அப்ப இந்த இதுல வந்து தங்கத்தை தொலைச்சிடாதீங்க. இப்ப தங்கத்தை நீங்க வந்து பிறருக்கு கொடுத்தா திரும்பி வராது. உங்க வீட்டு இப்ப தங்கம் தங்காது. ரிஷபராசிக்காரங்க எச்சரிக்கையா இருங்க. தங்கத்துல கவனமா இருங்க. பொருளாதாரத்தில் கவனமா இருங்க. கொடுத்தா திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனால் எச்சரிக்கையா இருந்து செய்யுங்க. அப்ப நீங்க என்ன முயற்சி எடுக்கலாம்? குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அங்க வந்து கேது இருக்காரு. பூர்வ புண்ணியம் இதுவரைக்கும் தடை இருந்துச்சா அது ஜெயிக்க வாய்ப்பு அதிகம். அதுக்கான வாய்ப்புகள் நீங்க செலவு பண்ணலாம். விரயம். 7ஆம் இடம் இதுவரைக்கும் கல்யாணம் தடை இனி கொஞ்சம் முயற்சி எடுங்க, புரோக்கரையும் பாருங்க, கல்யாணம் நடக்க வாய்ப்பு அதிகம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. உங்க தந்தையின் உடல்நிலை இதுவரைக்கும் சரியில்லையா, இனி சரியாகும். 9ஆம் இடம் பாதகஸ்தானம் ரிஷபராசிக்கு. ஆனால் 9ஆம் இடம் குரு பார்க்கலாம், அது பாதகம் விலகும். அப்ப இது வரைக்கும் உங்க தந்தைக்கு நோய் இருந்துச்சா நோய் குணமாகும். ஏப்ரல் 18 2024க்கு பிறகு. இது வரைக்கும் பூர்வீக பிரச்சனை இருந்துச்சா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்துச்சா அதுல வந்து உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். ஆனால் நீங்க முயற்சி எடுத்தா தான் நடக்கும். அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு நற்பலன் கிடைக்கணும்னால் ரிஷபராசியில கிரகங்கள் இருந்திருக்கணும், கன்னியில கிரகங்கள் இருக்கணும், அல்லது விருச்சிகத்தில் கிரகம் இருக்கணும், அல்லது மகரத்தில் கிரகங்கள் இருந்தால் இந்த 2024 அவளுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கும். அந்த திசாபுத்தி வேலை செய்யும், பெரிய பாதிப்பு இருக்காது. ஒருவேளை இதுல வந்து கிரகங்கள் இல்லாமல் வேற இடத்துல கிரகங்கள் அந்த திசை நடந்தால், குறிப்பாக 3, 6, 8, 12வது திசை நடந்தால் உங்களுக்கு கஷ்டம் வரும், கடன் வரும், நோய் வரும், எதிர்ப்பு வரும், நிம்மதி இருக்காது, போராடி போராடி வாழணும் என்பது உறுதி. நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்குரிய தெய்வம் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியை வழிபட்டு குரு உங்க ராசியில் இருக்கிற அந்த சதவீதத்தை பயன்படுத்தி ஜெயித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.